நெடுந்தீவு மக்களின் ஆரோக்கிய நிலையை மேம்படுத்தும் நோக்கோடு ஒரு விசேட ஒருங்கிணைந்த பொது சுகாதார திட்டம் ஒன்று தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. வடமாகாண சுகாதார திணைக்களம், யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை, வடமாகாண சமுதாய மருத்துவர் சங்கம் இணைந்து பல்வேறு திணைக்களங்கள், நிறுவனங்களின் உதவியோடு இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் பல்வேறு சுகாதார நல திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். இதிலே முதலாவதாக நாங்கள் நெடுந்தீவு மக்களின் தற்போதைய சுகாதார நிலையை அறியவும், அங்கே அவர்கள் மத்தியிலே இருக்கின்ற சுகாதார பிரச்சனைகளை இனங்காணவும் ஒரு அடிப்படை சுகாதார ஆய்வு ஒன்றை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்றோம். இந்த ஆய்விலே சுகாதார வைத்திய அதிகாரிகள், பொது சுகாதார பரிசோதகர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள் இந்த ஆய்விலே ஈடுபட்டிருந்தார்கள். இந்த ஆய்வுக்காக நெடுந்தீவிலே இருக்கின்ற சகல குடும்பங்களையும் நாங்கள் தரிசித்து அவர்களிடமிருந்து அந்த தகவல்களை பெற்றிருக்கின்றோம். தற்போது அந்த தகவல்கள் தொகுக்கப்பட்டு அந்த ஆய்வின் முடிவுகளை வெளியிலே மிக விரைவிலே வெளியிட இருக்கின்றோம். அந்த ஆய்வின் முடிவுகளின் பிரகாரம் அங்கே இனங்காணப்படுகின்ற பிரச்சனைகளை, சுகாதார பிரச்சனைகள் அல்லது சமூக பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உரிய வேலை திட்டங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. அடுத்ததாக நெடுந்தீவிலே இருக்கின்ற 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஒரு தொற்றா நோய்களுக்கான மருத்துவ பரிசோதனையை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இதில் குறிப்பாக உயர்குருதி அமுக்கம், நீரிழிவு நோய்க்கான பரிசோதனைகளை முக்கியமாக நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பரிசோதனையிலே மேற்படி இந்த நோய்களோடு இனங்காணப்படுபவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக, குறிப்பாக அந்த கிளினிக்கிலே அவர்கள் தொடர் சிகிச்சைக்காக நாங்கள் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக நெடுந்தீவிலே இருக்கின்ற சகல பாடசாலைகளிலும் முன்பள்ளிகளிலும் நாங்கள் சகல மாணவர்களையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். இதிலே உரிய நோய் நிலைகளோடு இனங்காணப்பட்ட மாணவர்களை மேலதிக நிபுணத்துவ பரிசோதனைக்காக நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக நெடுந்தீவிலே இருக்கின்ற சகல உணவு கையாளும் நிலையங்களை நாங்கள் விசேட ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்தி இருக்கின்றோம். இந்த உணவு கையாளும் நிலையங்களின் நிலையை, சுகாதார நிலையை மேம்படுத்துவதற்காக நாங்கள் தற்போது நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். இங்கே பணியாற்றுகின்ற உணவு கையாளும் ஊழியர்களுக்கான மருத்துவ பரிசோதனைகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நெடுந்தீவில் இருக்கின்ற சகல நாய்களுக்கும் தடுப்பூசியை வழங்கி பெண் நாய்களுக்கான கருத்தடை சத்திர சிகிச்சைகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
இந்த வளர்ப்பு நாய்களை பதிவு செய்வதற்காக தற்போது நெடுந்தீவு பிரதேச சபை தற்போது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அடுத்து மேலதிகமாக நெடுந்தீவிலே இருக்கின்ற சகல பாடசாலை முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு நாங்கள் விசேட சுகாதாரம் சம்பந்தமான ஒரு பயிற்சி நெறியையும் நாங்கள் ஏற்பாடு செய்து நிறைவு செய்திருக்கின்றோம். இவ்வளவு திட்டங்களும் நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த விசேட வேலை திட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. அன்றைய தினம் நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையிலே ஒரு விசேட மருத்துவ முகாம் இடம்பெற இருக்கின்றது. இதிலே வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள் பங்கு பெற்று இருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமாக அங்கே சித்த மருத்துவ சிகிச்சை முகாம் ஒன்றும் அங்கே இடம்பெற இருக்கின்றது. அன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து கண் பரிசோதனைக்கு உட்படக்கூடிய தொழில்நுட்பவியலாளர்கள் அங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் கண் பரிசோதனையை மேற்கொண்டு கேட்டராக்ட் அல்ல வெண்புரை என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்ராக்ட் சர்ஜரி சத்திர சிகிச்சை தேவைப்படுபவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு எதிர்காலத்தில் அந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ள நாங்கள் நடவடிக்கை ஏற்பாடு செய்வோம். அதே போன்று மூக்கு கண்ணாடி, அதாவது பார்வை குறைபாடு உடையவர்களை அவர்கள் இனங்கண்டு அவர்களுக்கு மூக்கு கண்ணாடி வழங்குவதற்குரிய ஏற்பாடையும் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக அன்றைய தினம் நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையிலே முதியோர்களுக்கான ஒரு பகல் பராமரிப்பு சேவை அங்குரார்ப்பணம் நாங்கள் செய்து வைக்க இருக்கின்றோம். அன்றைய தினம் யாழ்ப்பாண நெடுந்தீவிலே வேலணை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் வழிகாட்டலிலே நெடுந்தீவிலே இருக்கின்ற தாய்மார் கழகங்களினாலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு போஷாக்கு விழிப்புணர்வு கண்காட்சியும் அன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் அன்றைய தினம் யாழ் மருத்துவர் சங்கத்தின் ஏற்பாட்டிலே பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு முதலுதவி பயிற்சி பாசறை ஒன்றும் அன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இறுதி நாள் நிகழ்விலே இன்னொரு அம்சமாக நெடுந்தீவிலே இருக்கின்ற விளையாட்டு குழுக்களுக்கு இடையிலே நாங்கள் ஒரு கிராமிய விளையாட்டு போட்டிகளை நடத்தியிருந்தோம். அதன் இறுதி நிகழ்வுகள், இறுதிப் போட்டிகள் அன்றைய தினம் நெடுந்தீவு மகாவித்தியாலய மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது. இந்த இறுதி நாள் நிகழ்வுகளின் கடைசி நிகழ்வாக நெடுந்தீவு கலாச்சார மண்டபத்திலே ஒரு விசேட கலாச்சார நிகழ்வொன்று இடம்பெற இருக்கின்றது. இதிலே நெடுந்தீவு மக்களின் கலாச்சார நிகழ்வுகளும் சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்களின் கலாச்சார நிகழ்வுகளும் அன்றைய தினம் மாலை இடம்பெற இருக்கின்றது. இந்த விசேட பொது சுகாதார வேலை திட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகளிலே கௌரவ வடமாகாண ஆளுநர், பிரதம செயலாளர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் இங்கே கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். எனவே இந்த பொது சுகாதார வேலை திட்டத்தின் மூலம் நெடுந்தீவு மக்களின் சுகாதார நிலையை நாங்கள் மேம்படுத்தலாம் என்று இந்த திட்டத்தின் கீழே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.